bangladesh ல இந்துக்கள் கொத்து கொத்தாக கொலை செய்யப்படுற இந்த வேளையில bangladesh சூப்பரா வளர்ந்துருக்குப்பா அப்படின்னு பப்பு ராகுல் காந்தி சொன்ன வார்த்தைகள் இணையதளம் முழுவதும் தீயா பரவிட்டு வருது. இதெல்லாம் பற்றி இந்த பதிவில் விரிவா பார்த்துடலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்முடைய அண்டை நாடா இருக்கிற bangladesh இன்னைக்கு பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமரே நாட்டை விட்டு ஓடுற அளவுக்கு அங்க நிலைமை மோசமா போயிட்டு இருக்கு. அதுவும் அந்த நாட்டோட பிரதமராக இருக்கிற ஷேக் ஹசீனா அவர்கள் உலகத்துல எவ்வளவோ இஸ்லாமிய நாடுகள் இருக்கு, அந்த நாட்டுக்கெல்லாம் போகாம இந்தியாவுக்கு போனாதான் எனக்கு பாதுகாப்பு கிடைக்கும், அதனால இந்தியாவுக்கு நான் போறேன் அப்படின்னு நம்முடைய பாரத தேசத்துல இன்னைக்கு தஞ்சம் பூந்திருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தேசத்துக்கு இன்னைக்கு வந்திருக்காங்க. இதை ஏன் குறிப்பிட்டு சொல்றேன்னா, இங்க இந்தியாவில் இருந்துகிட்டு இந்தியாவோட சோத்தை சாப்பிட்டுட்டு இங்க இருக்கிற ஒரு சில பிரிவினைவாதிகள் மதவாதிகள் என்ன பேசுவாங்கன்னா, இந்தியாவில் சிறுபான்மையர்களுக்கு பாதுகாப்பே கிடையாதுப்பா, இந்தியாவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியில எல்லாரையும் கொடுமைப்படுத்துறாங்கப்பா, சிறுபான்மையர்கள்லாம் இங்க இங்க வாழவே முடியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி கடுமையான சொற்களை தொடர்ந்து பயன்படுத்திட்டே இருப்பாங்க. ஆனா உலகத்திலே பார்த்தீங்கன்னா சிறுபான்மையர் எங்க வந்து ரொம்ப அமைதியா ரொம்ப நல்லா பாதுகாப்பா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா அது இந்தியாவில் தான். ஆனா அந்த விசுவாசம் கூட இல்லாம மத அடிப்படைவாதிகள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு வருவாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்மளுடைய அண்டை நாடா இருக்கிற bangladesh பிரதமர் அவங்க வந்து பாகிஸ்தானுக்கு போகல, இல்லை மற்ற மற்ற நாடுகளுக்கெல்லாம் அவங்க போகல, அவங்க நேராக இந்தியாவுக்கு வந்தால் தான் பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. இப்போ bangladeshல பார்த்தீங்கன்னா கடுமையான மோதல்கள் நடந்துட்டு இருக்கு. மத அடிப்படைவாதிகள் ஹிந்து மதத்தை சேர்ந்த குடும்பங்களை கொத்து கொத்தாக கொலை பண்ணிட்டு வர்றாங்க. அந்த காட்சிகளெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப ரண கொடூரமா இருக்கு. இந்துக்கள் நடத்துகிற கடைகளை வந்து அடிச்சு நொறுக்குறாங்க, சூறையாடுறாங்க, இந்துக்களோட வீடுகளை அடிச்சு நொறுக்குறாங்க, அங்க இருக்க பொருட்களெல்லாம் எடுத்துட்டு போறாங்க.
ভাই, প্লিজ ভাই, ভাই, মাফ করে দেন ভাই, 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 প্লিজ ভাই, ভাই, মাফ করে দেন। হামলাটা ফিরাও, হামলাটা ফিরাও। ভাই,
அதுக்கு மேல அங்க நடக்கிற கொடூரங்களை சொல்லணும்னா, தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஹிந்து கவுன்சிலரை அடிச்சே கொன்னு இருக்காங்க. மிக முக்கியமான காளி கோவிலை ஒன்றை இடிச்சு தரமட்டம் ஆக்கியிருக்காங்க. ஹிந்து ஆலயங்கள்ல இருக்கிற அந்த சிலைகளெல்லாம் அடிச்சு நொறுக்கியிருக்கானுங்க. இப்படி கொடூரமான ஒரு செயலில் ஈடுபட்டிருக்காங்க bangladeshல இருக்கிற மதவாதி பயிலுவா. இந்த வீடியோவை பாருங்களேன், உங்களுக்கே புரியும். ஒரு சகோதரி தன்னுடைய குடும்பம் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கு, தன்னுடைய உடைமைகள் எப்படி சூறையாடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத bangladeshல இருந்து கண்ணீரோட சொல்ற காட்சி தான் இது.
মিছিল নিয়ে যাওয়ার সময় উল্টো দিক থেকে এসে আমার বাসার মধ্যে ঢুকে, আমার বাবা একজন ব্যবসা করে, সে তার ব্যবসার প্রতিষ্ঠান, আমার ভাই একজন ডাক্তার, ছোট কাকার ছেলে, তার চেম্বারও আমাদের বাসার মধ্যে। এই চেম্বারের মধ্যে ঢুকে আমাদের পুরো ভাইঙ্গা চুইরা কিচ্ছু রাখে নাই। আমার কাকাকে খুঁজতেছিল, আমার ভাইকে খুঁজতেছিল, মানে এরা কোথায়। আমার মা বাইরে ছিল, আমার মা শুধু নিরুপায় হয়ে দাঁড়ায় দেখতেছে যে ঘরে ফ্যান বলেন, খাবার জলের জগ বলেন, একটা একটা গ্লাস বলেন, কিচ্ছু রাখে নাই, পিটাই ভাইঙ্গা ফেলাইছে। বাবা যতটুকু পারছে ছবি তুলছে এবং বাবারে মারছে, বাবার গায়ে হাত দিছে। আর আমার ছোট কাকা তো বলাই আছে, আমার ছোট কাকাকে ওরা খুঁজতেছে। মানে আমরা কতটা নিরুপায় আজকের এই ছাত্রদের কারণে। আমরা এখন কি দেশ ছেড়ে নিজের জায়গা জমি ছেড়ে কি আমরা ইন্ডিয়া পালাই যাবো এটা মনে করতেছে সবাই? কেন ইন্ডিয়া যাবো? আমরা স্বাধীন দেশে বাস করি না? আমরাও দেশের নাগরিক না? তো তাহলে কেন আমাদের সাথে এরকম হবে? আমরা তো স্বাধীনতা, ঠিক আছে, সবই ঠিক আছে।
இவ்வளோ ரண கொடூரங்கள் நடந்தும் இங்கே இருக்கின்ற இந்த நாங்கெல்லாம் வந்து எங்கேயாவது சிறுபான்மையர்கள் பாதிக்கப்பட்டா அப்படியே வெகுண்டு எழுந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாலஸ்தீனத்தில் நடக்கிற பிரச்சனைக்கு, இஸ்ரேலில் நடக்கிற பிரச்சனைக்கு அப்படியே இங்கெல்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருப்பானுங்க. அப்படிப்பட்ட அயோக்கிய பயிலுவா, அயோக்கிய கட்சி தலைவர்கள்னே சொல்லலாம், எவனுமே இதுவரைக்கும் வாயே திறக்கல. ஏன்னா அங்க பாதிக்கப்படுறது சிறுபான்மையா இருக்கிற ஹிந்துக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதை பத்தி இவனுங்க பேசவே மாட்டானுங்க. மற்ற மதங்களை பத்தி பேசி இங்க ஓட்டு வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு பிச்சை பிழைப்பை தான் இங்க இருக்கிற இந்த ஒரு ஒரு சில அல்ற சில கட்சிங்க பார்த்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட கொடுமைகள் ஒரு புறம் நடக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தேசத்தோட எதிர்கட்சி தலைவராக இருக்கிற பப்பு இருக்கான்ல, கேவலமான ஒரு வேலையை பண்ணியிருக்காப்புல. அதாவது இப்போ bangladeshல செம கலவரம் நடந்துட்டு இருக்கு, அங்க இருக்கவங்க சோத்துக்கே பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி bangladeshத்தோட பொருளாதாரம் ரொம்ப சூப்பரா இருக்குப்பா, இந்தியாவோட பொருளாதாரம் ரொம்ப கீழே போயிருக்கு அப்படின்னு கேவலமான ஒரு அரசியலா பண்ணியிருக்கான். நான் என்ன சொல்றேன்னா, இவனெல்லாம் மூட்டை முடிச்ச கட்டி இப்படி பேசின பயலோல எல்லாம் bangladeshக்கு அடிச்சு துரத்தி விடுறோம். போடா போ, நீ bangladeshல போய் ஒரு ஒரு நாள் குடும்பம் நடத்திட்டு வா, ஓடுறா அப்படின்னு செத்தாலும் பரவாயில்ல நீ இவங்களை அடிச்சு துரத்தி விடணும். ஏன்னா சொந்த நாட்டை சொந்த நாட்டை நேசிக்காம இந்த மக்களை கொச்சப்படுத்துற மாதிரி இந்திய தேசத்தை சிறுமைப்படுத்தி பேசுறவங்களெல்லாம் இங்க வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போறோம்? ஏன்னா இவனுங்க எல்லாம் தேசத்துல இவனுங்களுக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக, இவனுங்க வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தேசத்தோட நலனையும் பார்க்க மாட்டாங்க, இந்த தேசத்தோட நட்பேரை பற்றி இவனுங்களுக்கு கவலை கிடையாது. என்னன்னாலும் பேசுவாங்க. இவனுங்களுக்கு தேவை அதிகாரத்துக்கு வரணும், தேசத்தை கொள்ளையடிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பப்பு ராகுல் போன்றவர்களோட வேலையா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த விவகாரத்தை தமிழக மீடியாக்கள் எப்படி அணுகிறாங்கன்னு பார்த்தோம்னா அது அதை விட கேவலமா இருக்கு. புதிய தருதலை சேனல் ஒரு விவாதத்தை நடத்தியிருக்கான். அதோட ஹெட்லைன் என்னன்னா, இந்த கலவரம் நமக்கு கற்றுத்தரும் பாடம் என்ன? அதாவது நமக்குன்னா நம்முடைய நாட்டுக்கு bangladesh கலவரம் கற்றுத்தர்ற பாடம் என்ன அப்படின்னு ஹெட்லைனா போட்டிருக்கான். இதுக்கு பெரும்பாலான தமிழர்களோட ரிப்ளை என்னவா இருக்குன்னா, ஐயா bangladeshல அங்கிருந்த பிரதமர் வந்து அவங்க அப்பாவுக்கு சிலை வச்சாரு, அந்த சிலைகள் எல்லாமே இன்னைக்கு அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காங்க, அந்த பிரதமரையே நாட்டை விட்டு துரத்திட்டாங்க. அதே போல இங்கேயும் வந்து சிலைகளை வச்சுக்கிட்டு வர்றாங்க அவருடைய அப்பாவுக்கு. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்கப்பா, உங்களுடைய முதலாளிகளுக்கு சொல்லுங்கப்பா அப்படின்னு மக்கள் இன்னைக்கு அதிரடி ரிப்ளைவை கொடுத்துட்டு வர்றாங்க. இன்னும் சொல்லப்போனா மத்திய அரசு இப்போ வந்து பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. bangladesh பார்டரை வந்து சிறப்பாக வந்து கண்காணிச்சுக்கிட்டு இருக்கோம், டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து அதிகப்படியான இராணுவ வீரர்களை நிறுத்தி வந்து கண்காணிச்சுட்டு இருக்கோம் போன்ற அறிவிப்புகள்லாம் வெளியிட்டுட்டு வர்றாங்க. சரி, அது ஒரு புறம். என்ன இருந்தாலும் தமிழகத்தில் இருக்கிற மீடியாக்களையும் தமிழகத்தில் இருக்கிற பிரிவினைவாத பசங்களையும் தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இங்கே தான் இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் அதிகம் பிரிவினை பேசக்கூடிய பசங்க இருந்துகிட்டு இருக்காங்க. சமீபத்தில் கூட இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து நடந்துச்சுல்ல, அதில் பார்த்தீங்கன்னா இந்த திமுகவை சேர்ந்த அவரோட பேர் பார்த்தீங்கன்னா அப்துல் ஹமீது அப்படிங்கிறதான் பேர். ஆனால் அந்த பேர் சொன்னால் உங்களுக்கு புரியாது. அவருடைய பேர் ஏதோ ஒரு பேர் வாடகைக்கு வாங்கி டிவியில் போடுவாங்களே, மனுஷோபுத்திரன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு க கர்மாந்திரம் முடிச்ச பேரை வச்சுட்டு வந்திருப்பாங்க, உண்மையான பேரை சொல்ல மாட்டாங்க. அந்த ஆள் என்ன பதிவை போட்டிருக்கானா, பட்ஜெட் வந்துச்சுல அந்த நேரத்தில் என்ன போட்டிருக்கானா, நாங்கள் தனித்தமிழ்நாடு கோரிக்கையை கைவிட்டோமே தவிர அக்கோரிக்கைக்கான காரணங்கள் அப்படியே தான் இருக்கின்றன அப்படின்னு அறிஞர் அண்ணா சொல்லியிருக்காரு அப்படின்னு இப்ப அவன் வந்து போஸ்டர் போட்டிருக்கான். இவன் திமுகல ஏதோ முக்கியமான பொறுப்புல இருக்கான். இப்படிப்பட்ட பிரிவினைவாதிகள் இன்னும் தமிழகத்துல உலா வந்துட்டு இருக்காங்க. இவனுங்களை எல்லாம் twenty four into seven Modi அரசு கவனிக்கணும். இல்லைனா ஏன்னா தேசத்துல ஏதாவது சின்ன பிரச்சனை உருவாகிறாதா, கலவரம் வெடிச்சிராதா அப்படிங்கிற ஒரு கனவோட இருந்துட்டு இருக்காங்க. த்ரீ செவன்டி ஆர்டிக்கலை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரிமூவ் பண்ணப்ப அப்ப கலவரம் வெடிக்காதா, இல்லை வந்து இந்த ஜிஎஸ்டியை கொண்டு வந்தப்ப கலவரம் வெடிக்காதா, சிஏஏ கொண்டு வந்தப்ப கலவரம் வெடிக்காதா அப்படின்னு பல்வேறு கனவுகளோட காத்திருந்தாங்க. ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இவனுங்களோட சதிகளை எல்லாத்தையும் முறியடிச்சு இன்னைக்கு சூப்பரான ஆட்சியை கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய அண்டை நாடுகளாக இருக்குல்ல, ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும், bangladesh ஆக இருக்கட்டும், பாகிஸ்தானாக இருக்கட்டும், இந்த நாடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா சோத்துக்கே இன்னைக்கு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, உள்நாட்டில் எங்கே பார்த்தாலும் வெண்டு வெடிகுண்டு வெடிப்பு, எங்கே பார்த்தாலும் கலவரம் அப்படின்னு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையாக இருந்துட்டு இருக்கு. அதே சமயம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியான வாழ்க்கை, யாருக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. இதற்கெல்லாம் மிக முக்கியமான காரணம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய நல்லாட்சி தான். இந்த ஆட்சி மீண்டும் மீண்டும் தொடரணும். அப்பதான் உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஹிந்துவுக்கும் ஒவ்வொரு இந்தியனுக்கும் பாதுகாப்பு. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.